வந்து ஒரு பிரிண்ட் ஆஃப் பிக்சர், ஃபவுண்டர், ஒரு ஃபவுண்டரோ இல்லை அவங்களோட லீடரோ, இவங்களுக்கான அவங்களோட நேம் அதில் வச்சுருக்க யூனிவர்சிட்டிலேயோ corresponding logo, certificates, mark sheet எல்லாத்துலேயுமே அவங்களோட பேர், லோகோ எல்லாத்தையும் ப்ராப்பராக அந்த லீடர் பேர் வரைக்கும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் செக்ரட்டரி வந்து ரிஜிஸ்ட்ரார்ஸை என்ஷூர் பண்ண சொல்கிறாங்க. என்ன adequate stock of certificates. So provisional கொடுக்குறாங்க, டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, யூஜி, பிஜி, பிஹெச்டி கோர்ஸுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ப்ராப்பர் செக் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா secretary to government instructed registrars வந்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கன்சல்டேட் மார்க் ஷீட்டில் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இனிமேல் தரவு பண்ண சொல்கிறாங்க. ஸோ என்ன மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் இதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா QR code இல்லை பார் கோடு வந்து உங்களோட ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுறதுனால யூனிவர்சிட்டி இனிமேல் வந்து போர்ட்டலை ப்ராப்பராக கொடுக்கணும். ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் பித்தலாட்டம் பண்ணி தப்பான சர்டிஃபிகேட் மூலமாக வேலைக்கு போகிறவங்க தடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இனிமேல் வந்து இஷ்யூவன்ஸ் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ், இனிமேல் வந்து சர்டிஃபிகேட் வந்து ஃபைனல் செமஸ்டர் முடித்த உடனே அது எந்த டிலேயும் இல்லாமல் அவன் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கோ ஹையர் ஸ்டடீஸ்க்கோ போகிறதுனால அவனுக்கு சீக்கிரம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் 4 ஏப்ரல் 4, 2025 அப்போ இந்த line of examination agencies, civil சர்வீஸாக இருக்கட்டும், UPSC, CSIR, UGC NET, SLET, CAT, GATE, இது மாதிரி வந்து நிறைய இன்டர்ன்ஷிப் ஸ்கில்லையும் வந்து ஸ்டூடெண்ட் மூலமாக அந்த சிலபஸில் வந்து அடிக்குவேட்டாக கொடுத்து அந்த சிலபஸில் என்ன இருக்கோ அதே அவங்களுக்கு சிலபஸில் ஆட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸில் பார்த்திங்கன்னா அது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னால் மெனி யூனிவர்சிட்டிஸில் சிலபஸ் தமிழ் சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சிலபஸ் ஃபார் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் வந்து ரொம்ப அப்டேட்டாக இல்லை. அதனால் ரிஜிஸ்ட்ரார்ஸ்க்கு எல்லாருக்கும் அப்டேட் பண்ணுங்கள், அதே அளவுக்கு அப்டேட் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்டேட்டட் சிலபஸ் வந்து should focus improving written and oral communication, essay writing, இல்லைன்னா ஒரு ப்ளே, இது எல்லாமே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறதுனால எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இது வந்ததுனால இதனால் இங்கிலீஷ் சப்ஜெக்டை மாற்றுறதுக்கான சூழல் வந்து இதில் அமைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ரெஜிஸ்ட்ரார்ஸ் வந்து take necessary improvement standard internal examination, அதுக்கு எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் பேஸ்டான பார்ட்டிசிபேஷன் கொடுக்குறது, viva voce, group project, building interpersonal relationship with faculty, staff and students. So இதுக்கு வந்து இன்ஸ்டெட் ஆஃப் அவங்க தியரி அட்டண்டன்ஸை வச்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இனிமேல் அவங்க வைவோ வாய்ஸு, அவங்க குரூப்பு, அவங்களுக்கான பார்ட்டிசிபேஷன், செமினார் இது மூலமாகவே அவங்களுக்கு மார்க் கொடுக்குறது இன்டர்னல் இனிமேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா competing with adopting the standard followed by the renowned private and deemed universities. So இனிமேல் வந்து இம்ப்ரூவ் ஆன ஸ்டாண்டர்ட் எப்படி பண்ணணும்னா, ஸ்டாண்டர்ட் நம்ம யூனிவர்சிட்டியோடது காலேஜஸ் லெவல்னா private deemed university, private universities அளவுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் இருக்கணும்.